நாங்கள் எல்லோரும் அங்கு அவரிடத்தை அணுகணும் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளில் பேசக்கூடிய திறமை திறமை மக்களுக்கு செல்வாக்குமிக்க தலைமை தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று சென்று எல்லோரோடும் நானும் அவரோடு சென்று சென்று வேண்டுகோள் வைத்தோம் அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்தில் உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக முதலமைச்சராக ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்கள் அவருடைய முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார் இது தமிழ்நாட்டின் வரலாற்றில் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவுக்கு திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்து வீராங்கனைக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து அண்ணாதிராவிட முன்னேற்ற அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு பதினாறு பதினாறு ஆட்சி கட்டளை அம்மாவர்கள் வெற்றி வாகை ஓராண்டு காலத்திற்கு பிறகு பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில் அந்த சோதனையில் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் உடைந்துவிடக் கூடாது இயக்கத்தை பேணி காக்க வேண்டும் என்ற முறையில் பொதுச்செயலாக பொதுச்செயலாக திருமதி ஒருமனதாக நாங்கள் காலச்சக்கரங்கள் மீண்டும் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் தலைவரை அவர் ஆனால் இந்த இயக்கம் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது பல்வேறு தடுமாற்றங்கள் பல்வேறு படைகளை ஆற்றியிருக்கிறேன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் தெரியும் நான் எதற்காக நீ சொன்னால் நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் அர்ப்பணித்து நான் இது எதற்காக சொல்கிறேன் ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி

இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை தேர்தல் களம் என்பது போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் நான் எதற்காக சொல்லி சொன்னால் சொன்னால் புரட்சித்தலை பற்றி காளிமுத்து அவர்கள் காலை கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் என்றும்

அப்போது சட்டமன்றத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சாந்தோய் இருக்கிற இங்கே இருக்கிற அண்ணாதலா முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்திலேயே பேசினார் அப்போது புரோட்டரை எதுவும் சொன்னார் இங்கே எனக்கு அருவாமையை அமைந்து இங்கே இருந்தார் எப்படி என்னை ஹோம் ஆனால் எல்லோரும் அரவணைத்து வாகத்தோடு பங்கோடு முதியவர் அங்கே இருக்கிற எனக்கு அம்மா அவர்கள் அம்மா மனமிட்டு பேசியது என்று சட்டமன்றம் பதிவீட்டில் இருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்சி கட்டளை அமர்ந்தோம்

சகோதரர் வேலுமணி சகோதரர் தங்கமணி சகோதரர் ஆறு வெற்றி வாகை முடியவில்லை கழகத்தை ஒன்றி வெளியில் சென்றவில்லை இணைக்கப்பட வேண்டும் இணைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில்

அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ற மனநிலே இல்லை நான் எதர்க்கா நான் எதர்க்கா எதர்க்கா நான் சொல்லிறேன் தான் இது எதர்க்கா நான் சொல்ல எடுத்தால் மறப்போம் மன்னிப்போம்

வெளியே சென்றவளை கொண்டு வர வேண்டும் என்ற திமுக பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கட்சியை சார்ந்தவர் மதிமுகவை சார்ந்தவர் இணைத்து வெற்றி வாய் சூழுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறார் அதற்கு பிறகு பதினாறு அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனா இன்றையிலை அப்படி அல்ல இல்லை அப்படி அல்ல வெளியே சென்றவளை நாம் அரவணைக்க வேண்டும் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவளுக்கு சென்றால் சென்றால் சென்றவள் வேண்டுவோ அது தான் வைக்கிறார் நான் ஒன்றே ஒன்றே உங்களால் சொல்ல விரும்புகிறேன் வைக்கின்ற வேண்டும் வைக்கின்ற வேண்டுமோ எந்த கண்டிஷனும் இல்லை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு பலையாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலன்கிருதி தொண்டல் நலன்கிருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்துக் கொண்டே இருக்கிறார் எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது என் நினைவே தான் என்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களத்திலே நான் சஞ்சித்துக் கொண்டிருக்கிறேன் ஏன்னு சொன்னால் ஒரு ஏக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இயக்கம்தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பதை இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்க ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவர்களை நம் கழகத்திலே இயங்கி அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய மலரப் போகிறது என்று யாராலும் சொல்ல அப்படி வெற்றியாக தமிழகத்தில் உணர்வுகளை அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல நண்பர்களிடத்திலே சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்திற்கு கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எதிர்காலத்தை தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கோ அது வெற்றிகரமாக புரட்சி தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையில் நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் தேர்தல் ஏனென்றால் தேர்தல் விட்டது எல்லோரும் தேர்தல் தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து இருக்கிறார் ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் அந்த மேற்கொள்வோம் அதோடு சரியான முறையில் எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தருடைய அம்மா புரட்சித்தருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் விரைந்து அது மட்டுமல்ல வெற்றி பயணம் என்று

இருக்கிற <laughs> <painting, laughs> <a painting, laughs> வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மணலில் வேறு இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து இந்த கோரிக்கை நான் வைத்திருக்கிறேன் பொதுச்சேரியம் முடிவு செய்யலாம் அதிலே கருத்து இல்லை வெளியே சென்றவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர் அந்த முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் ஆகவே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும் உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும் ஆகியெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாபெரும் வெற்றி அடைய முடியும்

ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தில் பொதுவான கருத்துக்களை என்னிடத்தில் என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை பேச முன்வரவில்லை எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலுமைப்படும் எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்ற ஒரு பல பேர் இருக்கிறார் அவரோ அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நான் மாவெரும் மெட்டி இட்ட முடியும் இல்லை அதுதான் பத்து நாள் டைம் கொடுக்க முடியும் என்னை பொறுத்தவரையும் இன்றைக்கு ஒரு பத்திரிக்கையால் சந்தித்திருக்கிறேன் அதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள் இந்த மனநிலையோடு அவரை கலந்து அது முடிவு மேற்கொள்ள என்னை பொறுத்தவர்கள் அவர் மனநிலை பற்றி எனக்கு தெரியாது என்னுடைய மனநிலை கோடானகுடி தொண்டருடைய மனநிலை பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற மனநிலையைத்தான் இங்கே வெளிப்படுத்தினேன்

உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் பேச்சுகள் இருக்கிறார் என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றே வந்து கேட்க கூடாது அவர் அழைக்கிறார்கள் போகிறோம் போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமமான உறவு ஏற்படுகிறது இன்று இணைந்து பணியாற்றுகிறார் மகிழ்ச்சி இல்லை முதலிலே நான் வந்து என்னை பொறுத்தவர்களும் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக புரட்சித்தலை அம்மா குறிப்பிட்டார்களே நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே அவருக்காகத்தான் என் பணிகளை என்று துமங்கி இருக்கிறேன் என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை